திருப்பாவை 11வது பாசுரம். கற்றுக் கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் அழியச் சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே, புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டினி எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். ஸ்ரீகீர்த்தனாம் வேர்வ பாசுரம். యవ్వన ప్రాయము దుడాన్సరహాన్ గాయిను దూత్ పిళ్ళి విరోధిను బొలం ఉడ్గాతిస தென் சேத்த தாமுன் ஜீ மல்லன் சூக்மென்ஹீத்த குலகுலமு ஸ்வர்ணலதா பொட்கெ துக்கெ சாப்சொகன் சிங்கார அங்கமுன் சேத்த வன்னு மொஹரு సొమ్మరావి చుట్టుపుట్టం ధాన్ సగినస్కి తొర్ హుల్టరవితురి మేఘవర్ణను నామున్ గౌత తూ హల్లునాత కొలునాత నింజిరాన్ కారణ కాయో.